கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம dulhajj மாதத்துடைய கடைசி திங்கள் இருக்கிறோம். அடுத்த வார திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்க்கும்போதே உங்களுக்கு என்ன ஆயிரும், முஹர்ரம் மாதம் பிறந்துவிடும். நமக்கு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா கிடைத்த கடைசியான புனிதமான மாதம் அப்படிங்கிறது இந்த துல்ஹஜ்ஜாக இருக்கு. நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 4 மாதங்களை புனிதமாக்கியிருக்காங்கல்ல, அதுல இந்த துல்ஹாதா dulhajj அப்படிங்கிறது 2 மாதம். போன மாதம் துல்ஹாதாவும் இந்த மாதம் துல்ஹஜ்ஜும் நமக்கு புனிதமாக்கப்பட்ட மாதம். அல்லாஹுவால மற்ற மாதங்களை விட சிறப்பாக அதுலயும் இந்த dulhajj அப்படிங்கிறதே அரபு மாதத்திலே 12வது மாதமாக இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் வரக்கூடிய முஹர்ரம் அப்படிங்கிறது ஒரு வருடத்துடைய ஆரம்பமான மாதமாக இருக்கு. ஜனவரி 1 வந்து நியூ இயர்லாம் சொல்லுவாங்கல்ல, நமக்கு அந்த நியூ இயர்லாம் வந்து அனுமதிக்கப்பட்டதில்ல. நம்ம மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா முஹர்ரம்ல இருந்து தான் வந்து வருடம் தொடங்குது, தொடங்கி துல்ஹஜ்ஜோட வருடம் முடியுது. அப்ப இது வருட கடைசியில இருக்கக்கூடிய கடைசி வாரமாக இருக்கு. அதுலயும் திங்கட்கிழமைங்கிறது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்குது. இந்த நாள் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பாகவும் மிகவும் சிறப்புக்குரிய நாளாகவும் இருக்கு. இந்த நாள்ல வந்து இன்னைக்கு 2 சூறாக்களை பார்க்க போறோம். மிகவுமே சிறிய சூறாக்கள், ஆனா மிகவுமே பலம் வாய்ந்த சூறாக்கள் தான் சொல்லும். இதனுடைய அருமை தான் நிறைய பேருக்கு புரியறதில்ல. இது எவ்வளவுதான் இலகுவாக இருந்தாலும் இதை நம்ம ஓதுறோம், ஆனா தொடர்ந்து ஓதுறோமான்னு கேட்டா நம்ம தொடர்ந்து ஓதுறது இல்ல. இதை நம்ம ரொம்ப எளிமையாக கடந்து விடுகிறோம். ஆனா அல்லாஹும் மிக மிக வந்து சிறப்பாக்கிய 2 சூறாக்கள்னா குர்ஆன்ல இந்த 2ன்னு சொல்லலாம். இந்த இரண்டை ஓதுவதனாலேயே பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்குது. ஒரு சூறா குர்ஆனுடைய ஆரம்பத்திலையும் இன்னொரு சூறா குர்ஆனுடைய இறுதியிலுமே வரக்கூடிய சூறாவா இருக்கு. அப்ப குர்ஆனுடைய ஆரம்பமாகவும் இறுதியாகவும் இந்த சூறாக்கள் தான் இருக்குது. அந்த சூறாக்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை ஓதி வருவதனால் நமக்கு மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பாத்தீங்கன்னா பலன் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கு போய் சேர்ந்து அவர்களும் அமல் செய்து கொள்ளட்டும். அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் சூரா சூரா அல் ஃபாத்திஹா, நம்ம ஓதக்கூடிய அல்ஹம் சூரா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல அறிவிப்பு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு வந்து உட்கார்ந்திருக்காங்க. உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரத்துல வந்து என்ன பண்றாங்க, ஒரு வானவர் வராங்க. அந்த வானவர் பாத்தீங்கன்னா இதுவரையும் பூமிக்கு வராத வானவராக இருக்காங்க. அப்படின்னா எந்த நபிமார்களுக்கும் அவர்கள் வந்து எந்த ஒரு செய்தியும் கொண்டு வராதவர். அவரது முதல் முதலாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த சபைக்கு இறங்கி வராங்க. இறங்கி வந்தனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தம் கேட்டு மேல பாக்குறாங்க. மேல பார்க்கும் போது அந்த மலக்கு வந்து சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக, ஏன்னா வந்து அவர்களுக்கு தூது வந்துட்டு இருக்கும் அப்பப்ப, அப்ப வந்து வரும்போது ஒரு நல்ல செய்தி அப்படிங்கும்போது ரொம்ப ஆர்வமாக அவர்கள் கேட்கிறாங்க என்னன்ட்டு. அப்ப வந்து என்ன பண்றாங்க, இந்த சூறாவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்துட்டு சொல்றாங்க, இந்த சூறா வந்து அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்து வந்தது.
இதுக்கு முன்னாடி எந்த நபிமாருக்கும் இந்த சூரா வந்து அருளப்படல. இது உங்களுக்காகவும் உங்களுடைய உம்மத்துக்காகவும் அல்லாஹ் வந்து கொடுத்திருக்கான்னு சொல்லி அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. அந்த சூரா தான் சூரா அல் ஃபாத்திகா. இன்னும் இந்த சூரா அல்லாஹுடைய ஏட்டிலிருந்து இறங்கியதாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது குர்ஆனுடைய ஆரம்ப சூறாவாக இருக்கக்கூடிய அல்ஹம் சூரா தான் சூரா அல் ஃபாத்திகா. அந்த சூறாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த மலக்கு அப்ப கொண்டு வராங்க. இன்னைக்கு நம்ம அல்ஹம் சூரா அப்படிங்கிறது எல்லாருக்குமே எளிமையான சூரா, யாருமே இதை தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா தொழுகையில ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காயத்திலையும் அல்ஹம் சூரா மட்டும் இல்லாட்டினா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால அனைவருக்குமே இந்த சூறாவை தெரியும். இந்த சூறாவுடைய முக்கியத்துவத்தை நம்ம சொல்றதுக்கு வேற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல தேவையில்லை. அல்லாஹ் ஒவ்வொரு நேர தொழுகையில இதை வைத்திருக்கான் அப்படிங்கிறதே போதும்னு சொல்லி நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து ஒரு மனிதனுக்கு தினமும் செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு சொல்லி கேட்டா நமக்கு வந்து தொழுகையை தான் அல்லாஹ் ஃபர்லாக்கி வச்சிருக்கான். அல்லாஹுக்கு மிக பிடித்த இபாதத்துன்னு கேட்டா முதல்ல தொழுகை தான். அப்படிப்பட்ட தொழுகையிலேயே வந்து ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஒரு ரக்காயத்து கிடையாது, முதல் ரக்காயத்துல ஓதுங்க, ஏதாவது ஒரு ரக்காயத்துல ஓதிட்டாவே அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. எல்லா ரக்காயத்திலையும் ஓதுங்கன்னு சொல்லி நமக்கு வந்து என்னது கடமையாக்கப்பட்டிருக்கிறதுனா அது வந்து சூரா அல் ஃபாத்திஹானா. அப்ப அதற்கு எவ்வளவு ஒரு முன்னுரிமை இருக்கும், அல்லாஹ் அதுல எவ்வளவு விஷயத்தை வைத்திருப்பான், அவனுடைய பொக்கிஷத்துல இருந்து இறங்கியிருக்குன்னா அது சும்மாவா? ஆனா அந்த சூறாவை நம்ம தொழுகையை தவிர எங்கேயாவது ஓதுறோமான்னு கேட்டா எங்கேயுமே நம்ம ஓத மாட்டோம். ஏன்னா அதனுடைய சிறப்பு நமக்கு புரியறதுல. ஆலிம்கள்லாம் சொல்றாங்க, உலகத்துல இப்ப நமக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம் இருக்கு. 24 மணி நேரத்திலும் ஒவ்வொரு வினாடியும் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய சூறானா அது அல்ஹம் சூரா தான். ஏன்னா இப்ப நாம இந்தியால இருக்கோம், நமக்கு என்ன நேரமா இருக்கும்? இப்ப நம்ம ஒரு அசர் தொழுகை எடுத்துக்கலாம், 5 மணிக்கு அசருன்னு வச்சுக்கலாம். 5 மணிக்கு அசர் ஆரம்பிச்சா ஒரு 5:45 வரையும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் தொழுது கொண்டு இருப்பாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்த சூறாவை ஓதிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆயிரும், நமக்கு தொழுக கூடாத நேரம் வந்துடும். நாம அப்ப தொழுக மாட்டோம். ஆனா அந்த நேரத்துல மத்தவங்களுக்கு என்னவா இருக்கும், தொழுகக்கூடிய நேரமாக இருக்கும். ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லாமே ஒரே நேரத்துல எல்லாரும் ஃபாலோ பண்றது கிடையாது. அல்லாஹ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு பகலும் இரவுமாக வச்சிருக்கான். அதுக்கப்புறம் நம்மளை விட வந்து பார்த்தா சவுதியில 2.5 மணி நேரம் வந்து வித்தியாசமாக இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கு நடுவுல வித்தியாசங்களை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். அந்த வித்தியாசங்களுடைய அற்புதத்தை பாருங்க. இந்த சூறாக்கள் வித்தியாசமாக இருக்கிறனால ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு இடத்துல வந்து ஒலித்து கொண்டே இருக்குமாமா. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளுடைய 24 மணி நேரத்துல இருக்கக்கூடிய அனைத்து நொடிகளும் ஒலிக்கக்கூடிய ஒரே சூறாவாக அல்ஹம் சூரா இருந்துட்டு இருக்கு. சுபஹானல்லாஹ். இப்படி வந்து இறைவனால இறக்கப்பட்ட மார்க்கத்தை தவிர யாராலும் இதை செய்துவிட முடியாது. அல்லாஹ் எப்படி பூமியை படைத்து அதுல வந்து நமக்கு வந்து தொழுகையை கடமையாக்கி அதுல அந்த சூறாவை அமைத்து அந்த சூறாவை உலகம் முழுவதும் ஒலித்து கொண்டே இருக்கணும் 24 மணி நேரம்னு சொல்லி அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கான். அதனால உலகத்தின் ஒரு மூலையிலேயாவது இந்த நொடி கூட வந்து அல்ஹம் சூறாவை ஓதி தொழுது கொண்டே இருப்பாங்க. அதனால நாம தூங்கிட்டு இருந்தாலும் மத்தவங்க தொழுதுட்டு தான் இருப்பாங்க. நமக்கு தொழுகக்கூடாத நேரம் இருந்தாலும் மத்தவங்க தொழுதுட்டு தான் இருப்பாங்க. எல்லா நாளுமே நமக்கு தொழுகை கடமை. இந்த நாள் நம்ம தொழுதா போதும், இந்த நாள்ல நம்ம தொழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுக்கு வந்து அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. நோன்பு கூட பார்த்தா ரம்ஜான்ல வச்சா போதும், மற்ற மாதத்துல நமக்கு கடமை இல்லை. நாம ரம்ஜான் மாசத்துல கடமையா வச்சுட்டு இருக்கோம், மத்தவங்களா வந்து மொஹரம் மாசத்துல கடமையா வச்சுட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே ரமலான் மாசத்துலதான் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா தொழுகைங்கிறது வந்து அல்லாஹ் 5 நேரம் எல்லாருக்கும் எல்லா நாள்லயுமே கடமையாக்கியிருக்கான். அதுல இந்த சூறாவை அல்லாஹ் ஆக்கியிருக்கான். சுபஹானல்லாஹ். அதுலயும் இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் வந்து பேசுகிறான் நம்ம மனிதனோடு நேரடியாக. இதை பற்றி அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட சொல்றான், ஒரு அடியான் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஓதும் போது என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள்ட்ட சொல்றான். இரண்டாவது அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு ஓதும் போது அவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து மலக்குமார்ட்ட சொல்கிறான். இப்ப நம்ம இந்த முதல் 3 வசனம் ஓதனமே, இந்த 3 வசனம் பாத்தீங்கன்னா அல்லாஹ்வே புகழக்கூடிய வசனமாக இருக்குது. அப்ப இது அல்லாஹிற்கு உரியதாக இருக்கு நம்ம ஓதக்கூடிய முதல் 3 வசனம். அடுத்தது நாலாவது வந்து பார்த்தா ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு நம்ம ஓதுவோம். அப்படின்னா வந்து அல்லாஹ் சொல்றான், இது எனக்கும் என் அடியானுக்கும் உரியது அப்படிங்கிறான். அப்ப முதல்ல அல்லாஹ்வுக்கு உண்டானது, அதுக்கப்புறம் நமக்கும் அல்லாஹ்வுக்கும் நடுவுல உண்டானது. அப்படி என்ன இருக்கு இதுலன்னு பார்த்தா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை, அந்த உறவை சொல்லக்கூடியதா இருக்கு. நான் உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய எஜமான், நான் உங்ககிட்ட கையேந்திரேன், நீ எங்களுடைய கைகளை நிரப்பக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இது அடியானுக்கும் அல்லாஹிற்கும் உரியது. இறுதியாக பார்த்தா மிச்சம் வரக்கூடிய அனைத்து வசனமும் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்ல ஆரம்பிச்சு வலல்லாலீன் வரையும் நம்ம சொல்லக்கூடிய அனைத்துமே பார்த்தா நமக்கு மட்டும் உரியது. எப்ப வந்து நம்ம ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் ஓதுறோமோ அப்பவே அல்லாஹ் சொல்லிடுவான், அவன் வந்து என்னுடைய உரிமையை வந்து சொல்லிட்டான், அதனால அவன் கேட்கறத நான் வந்து என்ன பண்ணிடுவேன், கொடுத்துருவேன்னு சொல்லிடுறான். அல்லாஹ் வாக்களிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடியது அனைத்துமே பார்த்தீங்கன்னா நமக்கான துவாவாக இருக்குது. நம்ம என்ன கேட்கறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேரான வழியை கூட, உன்னுடைய கோபத்துக்கு ஆளானவங்களுடைய வழியை கொடுத்து விடாதே அப்படிங்கிறது நம்ம வந்து சூறால கேட்கிறோம். ஆனா நம்ம சூறா ஓதி முடிச்சுட்டு நம்ம என்ன துவா கேட்டாலும் அது அனைத்துமே கபூலாக்கப்படும். ஏன்னா அந்த முதல் 4 வசனம் ஓதுனதுக்கு அப்புறம் நம்ம கேட்கக்கூடியதை அல்லாஹ் கொடுக்கிறேன்னு வாக்களித்திருக்கான். அதனால இந்த சூறாவை ஓதிவிட்டு நீங்க எந்த துவா வேணா நீங்க கேட்கலாம், அந்த துவாக்கள் கபூலாக்கப்படும். பல வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு இந்த தேவை நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து, யா அல்லாஹ் நீ வாக்களித்தாயே அல்ஹம் சூரா ஓதுனா நான் கேட்பதை என் அடியானுக்கு கொடுப்பேன், நீ கொடுன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட ஓதி துவா செய்யுங்க. நம்மளுடைய தேவைகளை எளிமையாக வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாவே குர்ஆன்ல அறிவிக்கப்பட்டு சஹீஹாக வந்து ஹதீஸ்கள்லையும் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. எண்ணில் அடங்காத நபர்கள் வந்து பலனடைந்து கொண்டே இருப்பாங்க. அதனாலதான் பள்ளிவாசல்ல அல்ஹம் சூரா ஓதிட்டு தான் துவாவை ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இது துவாவை ஏற்றுக்கொள்ள செய்யக்கூடியதாக இருக்குதுன்னு அல்லாஹ்வே வந்து நமக்கு வழிகாட்டியதாக இருக்குது. இன்னைக்கு நீங்க இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்க, ஓதி நீங்க துவா செய்யுங்க. குறைந்தது நம்ம எப்பயுமே ஒரு தடவையில இருந்து எவ்வளவு தடவை வேணா ஓதலாம். ஆனா நம்ம ஓதும் போது ஒரு 3 முறையாவது ஓதுவதுதான் நமக்கு எப்பயுமே ஒரு சிறந்ததாக இருக்கும். அடுத்து இரண்டாவது சூறா பாத்தீங்கன்னா அதுதான் சூரத்துல் இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு வருதே அந்த சூறா. அது பாத்தீங்கன்னா குர்ஆன்ல வந்து கடைசியில வரக்கூடிய சூறாக்கள்ல ஒன்றாக இருக்கும். இந்த சூறாக்கு என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குர்ஆனே ஓதி முடித்த நன்மையை தரக்கூடிய சூறாவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு நாளுடைய பொழுதை முடிக்கும் போது, அதாவது தூங்குவதற்குள்ள ஒரு குர்ஆனை கூட முடிக்காம நீங்க தூங்கிடாதீங்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சஹாபாக்கள்லாம் வியந்து, எங்கனால ஒரு குர்ஆன் ஒரு நாளைக்கு ஓத முடியாதுன்னு கேட்டபோது நபி அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை சொல்லி இது குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை 3 முறை ஓதுவது ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். இது வந்து சிறப்பான மாதமா இருக்கு. அதுல திங்கட்கிழமைங்கிறது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு. இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க இந்த சூறாவை ஓதுங்க. எல்லா நாட்கள்லயுமே இது ஓதுவது சிறந்தது. இருந்தாலும் நம்ம நினைவூட்டணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த சூறாக்களை வந்து ஞாபகப்படுத்துறோம். நம்ம இந்த நாளுக்கு அந்த சூறா ஓதலாமான்னு சொல்லிட்டு அர் ரஹ்மான் சூரா, ஃபத்தகு சூரா, வாகியா சூறாலாம் தேடுறீங்க. ஆனா இது இரண்டுமே பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச சூறாவா இருக்கு, எல்லாம் சிறப்பித்ததா இருக்கு, யாருமே ஓதுறது இல்ல. தொழுகையே இல்லாதவங்க கூட இதை நீங்க ஓதலாம். ஒழுவே இல்லாத போதும் கூட இதை ஓதலாம். இதெல்லாம் நமக்கு மனப்பாடமாக்கப்பட்ட சூறா தான். பொதுவாகவே துவாக்களை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சூறாக்களை ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவால இந்த சூறாக்கள் இருந்துச்சு. நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்துக்கும் இதுல ஏராளமான நன்மைகள் இருக்குது, நேரான வழியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. குல் ஹுவல்லாஹு சூறாலாம் பாத்தீங்கன்னா முழு குர்ஆன் ஓதிய நன்மையை கொடுக்குதுன்னா அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்களுக்கு வந்து பெரும் அந்தஸ்து அல்லாஹ்விடத்துல இருக்கு. வெறும் பாவங்களை மட்டும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாம இந்த மாதிரியான நன்மைகளை சுமக்கும் போதுதான் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹுடைய கருணையும் அருளும் நமக்கு கிடைத்து நம்மளுடைய தடைப்பட்ட காரியம் எல்லாம் சீக்கிரமே நடக்கும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.